வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிற டைம். விஷ்ணு நேற்று கண்டினியூஷனில் கேள்வி கேட்குறாரு, நான் பதில் சொல்கிறேன்.
Okay sir. Sir, நேற்று வந்து ஃபார்மசூட்டிக்கல் ஸ்டாக்ஸை பற்றியெல்லாம் கேட்டேன். எந்த ஸ்டாக்கை கேட்டாலும் நீங்கள் வந்து அதை நான் பார்த்தேன், அதோட டெட்டு ஜாஸ்தியாக இருக்குது, ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டி சொல்கிறீங்க, ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டியோட அதுக்கு பின்னாடி இருக்கிற கதைகள்லாம் சொல்கிறீங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்டாக் பார்ப்பீங்க? இல்லை ஒரு மாதத்துக்கு ஆவரேஜாக எவ்வளோ ஸ்டாக் இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணுவீங்க?
இப்போல்லாம் விட்டேன், நான் ஸ்டாக்கே பார்க்குறது கிடையாது. பார்க்குறதெல்லாம் ஆல்பின் தான்.
இல்லை சார், எந்த ஸ்டாக்கு கேட்டாலும் அதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி சொல்கிறீங்களேன்னு நான் கேட்குறேன்.
ஏன்னா நீ இவ்வளோ வருஷம் பேப்பர் படிச்சிருந்தேன்னா அண்ட் பிஸ்னஸ் பேப்பரும் படிச்சிருந்தேன்னா ஈச் பிஸ்னஸ் ஃபேமிலி பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்கவே இருக்காது, கிடச்சிருக்கும்.
ஒரு பேசிக் ஐடியா கிடச்சிருக்கும்.
ஸோ அந்த ஹிஸ்ட்ரி தெரிஞ்சோடனே அந்த ஆள் எது மாதிரிங்கிறது, எந்த கேஸெல்லாம் அவன் பேரில் வந்திருக்கு, எது ஜென்யூன் கேஸு, எது ஃப்ராடு கேஸு, என்ன நடக்கிறதுன்னு மார்க்கெட்டில் நம்மளுக்கு தெரியும்.
ஓகே, ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பேஸ் பேப்பர்ஸ் படிக்கணும், பிஸ்னஸ் பேப்பர்ஸை குறிப்பாக படிக்கணும்.
படிக்கணும், ரொம்ப வருஷத்துக்கு படிக்கணும்.
ஓகே சார், அதுதான் பேஸ். ஓகே,
இப்போ ஆனால் பேப்பர்ஸ்லாம் வரதில்லை, இப்போ ரொம்ப கஷ்டம். அப்போல்லாம் வந்து என்ன வந்து ஒன்று ஒரு எக்கனாமிக் டைம்ஸு, ஒரு பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டு, ஒரு business week, business world, business டுடேன்னு வந்துட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 3 மேகசின், 3 பேப்பர் வரும். வாரத்துக்கு ஒரு வாட்டி வரும். ஒரு வாரத்துக்கு 150 பேஜ் படிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரியாமல் இங்கே இருக்கும்.
தெரிஞ்சிடும். Okay sir, fine. அருள் அப்படிங்கிறவர் கேள்வி கேட்டிருக்கார். என் பையனுக்கு 11 வயசு, அவனுக்கு எப்படி நான் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறது கற்றுக் கொடுக்கறது?
வீட்டு பட்ஜெட் நீங்கள் போடுறீங்கல்ல, அந்த பட்ஜெட்டில் அவனை உட்காத்துங்க.
ம் ம்
அவனுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு அவனுக்கு சொல்லுங்கள்.
ம்
அதுலேருந்தே அவன் ஸ்டார்ட்டு, அங்கேருந்து அவன் கற்றுப்பான்.
அவங்க கையில் பணத்தை கொடுத்து ஹேண்டில் பண்ண விடலாமா சார்?
பண்ணலாம். சின்ன அமௌண்ட்டாக ஹேண்டில் பண்ணுறது தப்பே கிடையாது.
ஓகே. இப்போ முதல்லாம் வந்து பேங்க்ல போய் பணம் போடுவியா அப்படின்லாம் கேட்பாங்க. பேங்க்ல போய் உனக்கு பணம் போட தெரியுமா? பேங்க்ல போய் உனக்கு அதெல்லாம் இப்போ இல்லை.
இப்போ அதெல்லாம் மீனிங்லெஸ்.
அதான்.
ஆனால் உங்கள் இப்போ ஆப்ரேட் பண்ண விடுங்களேன் உங்கள் அக்கௌண்ட்டு.
ஓகே, அக்கௌண்ட் என் அக்கௌண்ட் ஆப்ரேட் பண்ண விடவா இல்லை அவனுக்கு தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து பண்ணவா?
அவனுக்கு தனியாக அக்கௌண்ட்னா மைனர் ஆகிடும், ப்ராப்ளம்.
ம்.
உங்கள் அக்கௌண்ட்டை ஆப்ரேட் பண்ண விட வேண்டியது.
ஓகே, ஸோ அது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது என்னங்கிறத சொல்லி கொடுக்கணும்.
சாஸ்வத் 10 வயசுலேருந்து என் அக்கௌண்ட்டை ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay sir, fine. இங்கே வந்து பொதுவாக ஜென்ரலாக இருக்கக்கூடிய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, நான் எவ்வளோ சம்பளம் வாங்குறேன்றது என் ஒய்ஃப்கிட்டயே சொல்ல மாட்டேங்கிறது தான் பிரச்சனையாக இருக்கு.
அதெல்லாம் அது தப்பு. சாஸ்வத்துக்கு என்னோடய இது எல்லாமே முக்கால்வாசி தெரியும். 90 இப்போ அவன் ஊரில் இல்லை, ஊரில் இருந்தானா 100% அவனுக்கு தெரிஞ்சிடும்.
If I'm not wrong sir, இதை பார்க்கக்கூடியவங்களுடைய நிறைய பேர்த்தோட மைண்ட் செட்டோ இல்லை இது பண்ணுறது அவங்களோட லைஃப்ல இருக்கிறதோ, அவங்க எவ்வளோ சேலரி வாங்குறாங்கன்றது அவங்க ஒய்ஃபுக்கு தெரியாது. அவங்க ஏடிஎம் கார்டோட பின் நம்பர் என்னங்கிறது ஒய்ஃபுக்கு தெரியாது.
அதெல்லாம் ரொம்ப தப்பு.
கிரெடிட் கார்டோட பின் நம்பர் என்னங்கிறது தெரியாது. கிரெடிட் கார்டில் டோட்டல் பேலன்ஸ் எவ்வளோ வச்சுக்க முடியுங்கிற நம்பர் தெரியாது.
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு.
அப்படிதான் இருக்கு.
உங்கள் ஒய்ஃபுக்கு எல்லாமே தெரியணும். அண்ட் உங்கள் ஒய்ஃபோட ஃபைனான்சஸும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும்.
அது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும்.
இல்லாட்டா அது மேரேஜே இல்லையே. Then it becomes a marriage of convenience. So and இதெல்லாம் உங்கள் ஆணாதிக்கத்தனம்.
ம்
அண்ட் ஒய்ஃபோட சேலரியை செலவை பணத்தை நீங்கள் பிடுங்கி செலவு பண்ணுறது இதெல்லாம் தப்பு.
ம் Okay sir. இப்போ நீங்க சொல்றது அதுல உங்க பசங்களையும் உள்ள கொண்டு வாங்க.
ஆமாம், எனக்கு பசங்க கிடையாது. But Shashwat knows most of what I am doing.
இவர் கேட்டிருந்த கேள்விக்கு பதில் பசங்களை வந்து அக்கௌண்ட்டை operate பண்ண விடுங்க அப்படிங்கிறது.
Yes yes
அவங்க கையில கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் கொடுத்து அவங்க எப்படி செலவு பண்றாங்க அப்படின்னு பார்த்து அதை கரெக்ட் பண்றது தான் பேஸ்.
yes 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 yes.
Okay sir. எனக்கு வந்து டெம்பரரியா கையில இப்போ கொஞ்சம் பணம் இருக்கு. அடுத்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு தான் எனக்கு அது தேவையில்லை, அதுக்கப்புறம் தேவை இருக்கு. அந்த மாதிரி பணத்தை நான் என்ன பண்ணட்டும்?
இப்போதைக்கு கோல்டில் போட்டு வைங்க. கோல்டு பீஸ்.
அதுக்கு வேற ஆப்ஷன் எதுவும் இல்லையா சார்? ஏன்னா
இல்லை, 2 வருஷம்னா bond is too less, stock ரொம்ப volatile, risk. Gold better
okay sir. அந்த கேள்வியை கேட்டிருந்தவர் வந்து மிஸ்டர் சிவசங்கர். ஓகே, அடுத்த கேள்வி, எந்த ஏஜ்ல நான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு பாலகுமார்ங்கிறவர் கேட்டிருக்காரு.
as early as possible.
Health இன்சூரன்ஸுங்கிறது வந்து பேசிக்காக நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சது தானே சார் கொடுப்பாங்க.
நீங்கள் 18 வயசு ஆகிடுச்சுன்னா தனியாக கொடுப்பாங்க.
ஓகே.
அப்போலேருந்து வேணும்.
அதுதான் லீகல் ஏஜ் ஃபார் ஒர்க்கிங்.
ஆமாம், அதுலேருந்து நீங்கள் காலேஜில் இருந்தாலும் உங்கள் அப்பா அம்மாட்டேருந்து கொள்ளை அடித்து கட்டிட வேண்டியது. எப்போ போய் படிப்பீங்கன்னு யாருக்கு தெரியும்?
இன்சூரன்ஸ் முக்கியம்.
ஆமாம்
அது எவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமோ எடுத்துருங்க.
ஆமாம்
அந்த கம்பெனிக்காரன் 12 வயசுலேயே தனியாக கொடுத்தாலும் எடுத்துக்கோங்க.
ஆமாம். பட் அது மைனர் தரமாட்டாங்க. 18 நம்ம ஊரில் வந்து 18ல் தான் நடக்கும்.
ஆனந்த் சார் வந்து ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறது இப்போ இருக்கிற டைம்ல ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நிறைய இடங்கள்ல சொல்றீங்க.
ஆமாம்,
ஏன், என்ன நடந்துட்டு இருக்கு ஸ்டார்ட் அப்ல?
ஏன்னா
ஸ்டார்ட் அப்புக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன?
பணம் அமெரிக்காலேருந்து வராது.
ம்
ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டுலேருந்து ஃப்ரீ மணி வந்ததுனால ஓயோ, ஓலா, ஷோலா இதெல்லாம் ஏமாற்றி பைஜூஸு.
ம்
அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறிடுச்சு, இனிமேல் அதை ஏமாற்ற முடியாது. அவ்வளோதான் ரீசன்.
Okay sir. Madan குமார்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் கரெக்டா கைட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். கஞ்சத்தனத்துக்கும் சிக்கனத்துக்கும் என்ன வித்தியாசம்? அவர் என்ன சொல்றாரு, என் சம்பளத்துல 80 to 90% பணத்தை நான் சேவ் பண்ணிடுறேன்.
இது
ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன கஞ்சன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு தேவையானதெல்லாம் நான் பண்ணிக்கிறேனே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ நீ கஞ்சம் கிடையாது. ரெண்டு இருக்குது சார், வாண்ட்ஸ் அண்ட் நீட்ஸ். வாண்ட்ஸுங்கிறது ஆசைகள், நீட்ஸுங்கிறது தேவைகள். தேவைகளை கரெக்டாக உங்களுக்கு தான் தெரியும் எது தேவை எது ஆசைகள்னு.
ம்.
உங்கள் தேவைகள்லாம் ஃபில்ஃபில் ஆகி நீங்கள் பணத்தை மீதியை சேர்த்தீங்கன்னா தென் நீங்கள் எங்கேருந்து கஞ்சம்?
இல்ல எல்லாரும் என்ன அப்படி கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது.
அது என்ன பண்ணுறது? என்னையும் தான் கூப்பிடுவோம், என்னையும் தான் பல விஷயம் கூப்பிட்றான். அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. ஊரார் என்ன சொல்கிறாங்கிறது நம்மளால இல்லை.
எண்ட் ஆஃப் the டே நம்ம டார்கெட்டை நோக்கி நம்ம போகிறோமாங்கிறது.
so ஆமாம், அந்த கண்ணதாசன் சொன்ன மாதிரி தான், போத்தினார் போற்றட்டும் தூத்தினார் தூத்தட்டும் போகட்டும் கண்ணன் நிற்க.
சார், ஒரு கம்பெனி வந்து டெட்டை கரெக்டாக மேனேஜ் பண்ணுறாங்க, இல்லை இன்னொரு கம்பெனி வந்து கரெக்டாக டெட்டை குறைச்சிக்கிட்டே வராங்க. இதில் எது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கலாம்? டெட்டை குறைச்சிட்டு வர்ற கம்பெனியா, டெட்டை மேனேஜ் பண்ணுற கம்பெனியா?
நான் டெட்டே தொடமாட்டேன். நான் டெட்டுன்னா தொட மாட்டேன்.
ம்
பட் இந்த ரெண்டில் நான் சூஸ் பண்ணணும்னு நீங்கள் என்னை ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னா டெட்டை குறைச்சிட்டு வர கம்பெனி.
ம் மேனேஜ் பண்ணுறதுங்கிறது யார் வேணாலும் பண்ணலாம்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் one day you cannot manage.
அது ஓகே, அங்கே மாட்டிப்பாங்க.
ஆமாம்,
ஆல்ரெடி என்கிட்ட சொந்த வீடு இருக்குது, வருஷம் 12 லட்ச ரூபா நான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். நான் இன்னொரு லோன் எடுத்து லேண்ட் வாங்கவா என்னுடைய சில்ட்ரன் ஃபியூச்சருக்காக?
வேணாம். சில்ட்ரன் ஃப்யூச்சருக்காக லேண்டு வாங்காதீங்க. சில்ட்ரன் ஃப்யூச்சருக்காக கோல்டு பீஸும் 50-50 போடுங்க.
சார், சிம்பிளான புக்ஸ், ஸ்டாக்கோட பிஇ பற்றி புரிஞ்சுக்கிற மாதிரி, ப்ரைஸ் டு புக் புரிஞ்சுக்கிற மாதிரி கற்றுக்கிறதுக்கு சிம்பிளாக எங்களுக்கு ஒரு 3 புக்கு சொல்லுங்கள்.
3 என்னோடய பச்சை புஸ்தகம் இருக்குது, என்னோடய சேப்பு புஸ்தகம் இருக்குது. ரெண்டும் பேசிக்ஸை டீல் பண்ணும். பீட்டர் லிஞ்சோட 3 புக்கும் இருக்குது. இந்த 5 புக்கு படிச்சீங்கன்னா உங்களுக்கு பேசிக்ஸ் நல்லா புரிஞ்சிடும்.
அந்த பீட்டர் லிஞ்சோட புக்ஸ் என்னென்ன sir?
Beating the Street, One Up on Wall Street, Learn to Earn,
Learn to earn, இந்த 3 புக்கும், அது போக உங்களுடைய Okay fine, அதுக்கான லிங்கை நாங்கள் கீழே கொடுத்துட்றோம்.
2 book.
சார், நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன். எனக்கு சாப் இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியாது. கையில் கொஞ்சம் பணம் இருக்குது. என்னோட எமர்ஜென்சி சேவிங்ஸை நான் எதில் வைக்கிறது?
கோல்டு.
சார், ஜென்ரலாக எமர்ஜென்சி சேவிங் அப்படிங்கிறது ஒரு 6 மாதமாவது வைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம், 6 மாதம் கோல்டு வச்சுக்கோ. அர்ஜென்ட்டாக ஒன்று கோல்டை ப்ளெஜ் பண்ணி எடுத்துக்கோ.
ஓகே சார், ஜென்ரலாக இது எப்படின்னா இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் எப்படின்னா சார், கோல்டு தனியாக வச்சுக்கிறோம், அது போக 6 மாதம் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிறோம்.
அதெல்லாம் தப்பு, வேஸ்ட்டு. அது பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சா வட்டியை கோல்டு பாட்டு கும்மு கும்முன்னு ஏறிண்டே இருக்கும். 5 வருஷமாக நீ பேங்க்கில் வச்சுட்டு இருந்த, 5 வருஷமாக கோல்டாக வச்சுட்ருக்க, எமர்ஜென்சி கேஷே தேவைப்படல.
ம் ம்
கோல்டில் போட்டிருந்தா என்ன இருக்கும் எமர்ஜென்சி கேஷ்?
இந்நேரம் ஏறி இருக்கும்.
அதான்.
ஓகே சார், அப்போ எப்போ வேணுமோ அடகு வச்சுக்கலாம், விற்றுக்கலாம், அது அவங்களுடைய விருப்பம்.
ஆமாம்,
ஓகே சார், நான் மாதத்தில் 40,000 50,000 ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்கிறேன். என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு நான் எப்படி பிளான் பண்ணுறது?
அட்லீஸ்ட் 30% வந்து சேர்க்கணும்.
ம்
3ஆக பிரிச்சுக்கோங்க. ஒன்று நிஃப்டி, கொஞ்சம் ஸ்டாக்கு, கொஞ்சம் கோல்டு. மீறி இத்தனா வருஷம் போனஸ் வரும்னா அதை பாண்டாக போடுங்க.
ம் ஆனந்த் சார் ரெக்ரெட் பண்ண ஒரு ஃபினான்ஷியல் டெசிஷன் என்ன? அதிலிருந்து ஆனந்த் சார் என்ன கற்றுக்கிட்டார்?
சின்டெக்ஸை நான் வாங்கி எஸ்கேப் ஆனேன். சிலது எஸ்கேப் ஆக மாட்டினேன்.
ம்
இன் ரீசெண்ட் டைம்ஸ் அதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டெசிஷன். டெட்டு பக்கம் போகக்கூடாது, எவ்வளோ பெரிய பிராண்டாக இருந்தாலும் கடன்கிட்ட போகக்கூடாதுங்கிறதுக்கு அது ஒரு பெரிய அரிய பாடம். நீயும் ஜஸ்ட் எஸ்கேப் பண்ண.
ஓகே.
அதில்
ஆமாம் சார், நல்ல ப்ராஃபிட்டில் வந்தேன். ஆனால் நல்ல கரெக்டான டைமில் ஒரு வாரம் கேப்பில் எஸ்கேப் ஆனேன், இல்லைன்னா விட்டுருப்பேன் சார். ஓகே, குருமூர்த்திங்கிறவர் கேட்டிருக்கார், சார் என்னால் மாதம் 20,000 ரூபா வரைக்கும் சேர்த்த முடியும். நான் குரோர்பதி ஆகிறதுக்கு எவ்வளவு டைம் எடுக்குன்றதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஏதாவது டெக்னிக் சொல்லுங்கள். இந்த 20,000 ரூபா நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டே வந்தால் போதுமா?
1 கோடிங்கிறதுலாம் மார்க்கெட் தான் டிட்டர்மின் பண்ணும், நம்மளால் டிட்டர்மின் பண்ண முடியாது. இந்த 20,000 ரூபாயில் வந்து 5,000 ரூபா நிஃப்டி, 5,000 ரூபா கோல்டு, 5000 ரூபா ஸ்டாக்கு 5000 ரூபா சேர்த்து வைங்க. சேர்த்து வச்ச பணம் எப்போ 1 லட்ச ரூபா தாண்டுதோ பாண்டாக போடுங்க. பாண்டில் வர இன்ட்ரெஸ்ட்டை ஐடிசியில் போடுங்க. அவ்வளோதான்.
இந்த கேள்வி திரும்ப திரும்ப கேட்குறாங்க, ஆனால் அது ரொம்ப முக்கியமான கேள்வியாக தோன்றதுனால மறுபடியும் கேட்குறேன். சரவணகுமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, எங்கிட்ட 1000 ஐடிசி வாங்கிட்டேன் சார், 2000 ஐடிஎஃப்சி வாங்கிட்டேன் சார், எனக்கு அது போதும்னு நான் நினைக்கிறேன், போதுமா?
அதுவும் இஷ்டம்.
அந்த நம்பரை நான் எப்படி அரைவ் பண்ணுறது?
அம்மா நம்பரே கிடையாது, எனக்கு நம்பரே தெரியாது. நான் என்கிட்ட பணம் இருக்குது, வேல்யூ இருக்குன்னா வாங்கிகிட்டே இருப்பேன். நான் நம்பரே பார்க்க மாட்டேன்.
Okay fine. Okay sir, இன்றைக்கி ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்டுறேன் sir. 10 shares capital goods and infrastructure இதிலிருந்து கேட்குறேன். இதை பற்றி உங்களுடைய opinion. Larsen and Toubro,
நல்ல கம்பெனி, அருமையான கம்பெனி, கொஞ்சம் காஸ்ட்லி. இன்னொரு 10% கரெக்டாக கன்சிடர் பண்ணணும்.
Bharat Heavy Electricals Limited.
வாங்கவே மாட்டேன். அடுத்தது
Okay sir. ABB India Limited.
very costly,
Okay. Siemens, Cummins India.
very costly, 50-50.
Okay. Thermax அவங்க.
எனக்கு அந்த பிஸ்னஸ் பற்றி தெரியாது. அந்த அம்மா ரொம்ப நல்ல அம்மா, ஹைலி ரிகார்டட், பட் எனக்கு அது தெரியாது.
Okay. KEC International, Havells India.
ரொம்ப costly,
Okay sir. CG Power and Industrial Solutions.
ரொம்ப காஸ்ட்லி.
இதெல்லாம் இப்போ நேற்றுக்கு நீங்கள் கன்சிடர் பண்ண மாட்டீங்க. ஓகே சார். நேற்று வந்து ஃபார்மசூட்டிகல்ஸ் கேட்டிருந்தோம், இன்னைக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கேட்டிருக்கோம். அடுத்த வாரம் இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து ஒவ்வொரு செக்டாராக கேட்டு ஆனந்த் சார்ட்ட அதுக்கான பதிலை வாங்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.